பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன் வானர குலத்தின் ஓர் அற்புதம் பிறந்தது. அவர்தான் வாயு புத்திரன் வீர ஆஞ்சநேயர். சிறு வயதிலேயே அனுமனுக்கு அபார பசி. விண்ணில் பிரகாசித்த சூரியனை ஒரு பெரிய ஆரஞ்சு பழம் என்று நினைத்தார். பசியில் துடித்து அந்த பழத்தை பிடிக்க விண்ணை நோக்கிப் பாய்ந்தார். சூரியனை தன் வாயில் விழுங்க முயன்றார். இதை பார்த்த தேவேந்திரன் கோபங்கொண்டு தன் வஜ்ராயுதத்தால் அனுமனைத் தாக்கினார். அனுமன் மூர்ச்சையாகி கீழே விழுந்தார். தன் மகனுக்கு நேர்ந்ததைக் கண்டு வாயு பகவான் கோபமடைந்தார். உலகின் காற்றையே நிறுத்திவிட்டார். அனைத்து உயிர்களும் தவித்தன. பின்னர் தேவர்கள் வாயுவிடம் மன்னிப்பு கேட்டு பிரம்மா அனுமனுக்கு பல வரங்களை அளித்தார். நீ என்றும் சிரஞ்சீவியாக இருப்பாய், உனக்கு மரணமில்லை என்று அருளினார். அன்று முதல் அனுமன் அழிவில்லாதவராகவும் இமயமென உயர்ந்து நிற்கும் பலம் கொண்டவராகவும் திகழ்ந்தார். ராமருக்கு பெரும் துணையாக நின்றார்.